என் பேர் சஹானா மித்ரா. நான் காரைக்கால் மாவட்டம் நெரவிட்டியார்பட்டினம் தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து அண்ணாவோட மிகப்பெரிய ஃபேன். அண்ணாக்காகவே இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் சோபா அம்மா அவர்களுக்கும் சந்திரசேகர் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு நான் சொல்கிறேன். தகப்புதல்வனாய் தமிழுக்கு தந்ததற்கும் தானை தலைவனாய் தமிழருக்கு தந்ததற்கும் மிக்க நன்றி. ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிற்பவனும் தேக்கு விற்பான் என்று சொன்னார் கவிஞர் வாலி. அதுபோல எங்களை போன்ற மாணவர்களை ஊக்குவிக்க இருக்கிறார் எங்கள் அண்ணா. அண்ணா கொடுத்த ஊக்குவிப்புனால தான் எல்லாருமே இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். வரவிருக்கும் 2026-ல் ஜோசப் விஜய் என்னும் நான் என்று உறுதிமொழி நீங்க ஏற்பீங்க. அதை நாங்க எல்லாருமே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன்னா நீங்க கண்டிப்பா வரணும். வெற்றியும் நமதே, வெற்றி கழகமும் நமதே. நன்றி.